யாரு கொடுத்தது இவளுக்கு பணம்?
யாரோ கொடுத்தாங்க அருள். அவங்க கொடுத்தா நான் என்னடா பண்ணுவேன்?
ஏண்டா அப்படி கொடுத்தா கூட வாங்கலாமா?
வாங்கக்கூடாது.
வாங்கலாமா?
அதுனா சொல்லிடணும்.
என் எஜமா இருக்காரு சந்திரசேகர் நாயனார் கிட்ட கொடுங்க, அவருக்கு தான் வேணும் பணம்.
ஆமா ஆமா, ஆ
அப்படி ஆளுக்கு 100 எனக்கு கொடுங்க மாதிரி அவருக்கு ஒரு 200 கொடுங்கன்னு சொல்லணுமா?
ஆ சொல்லணுமா இல்லையா?
சொல்லக்கூடாது?
மொத்த போடு போடு, வாங்கலாமா?
பணம் கொடுத்தா வாங்கி, பணம் கொடுத்தா
கோவிந்தா
பணம் கொடுத்தா வாங்கலாம்.
சாவடி எல்லாம்
பணம் நீ சொல்றதுல
ஒத்த என் மிளகா தானே ஆகாது உனக்கு.
உன் மிளகா உனத்துக்கு புண்ணில சரண மிளகடா.
சாம்பார்ல போட்டு போடுற செம்ம கிருன்னு வரும்.
இருந்தபடி அனைத்தும் அறுவடை செய்து கஜனுக்கு வந்துவிட்டது.
ஆமா,
டெல்லி வளர்த்த வார்த்தாயா சேராக சேர்த்து முன்னால் காட்சியளிக்கிறது.
எஸ் எஸ்,
ஏனென்றால் சேற்றில இறங்கி நரநட்டி களை பறித்ததால் அவள் பூ போன்ற பாதல் அனைத்தும் சேராக சேர்த்து புண்ணாக காட்சியளிக்கிறது.
பறித்ததால் அளிக்கிறது.
ஏனென்றால் ஒரு நேரத்தில் எனக்கு வச்சா அவ பேரு சந்திரசேகர் ஜமீன்.
ஒரு நேரத்துல ஜமீன்
எப்போது மந்திரை கோலை கரத்தொட்டு எடுத்த அகோர உருவத்தை வெட்டாயோ சந்திரசேகர் ஜமீனார்தனி இன்று முதல் சந்திரசேகர் நயினார் என்று எனக்கு வச்சா பேரு.
பெற்றாயோ நைனார். ஆமா ஆமா, வெய்ய
இவருக்கு நான் வைக்கிறேன்டா பேரு. அதற்கு வார்த்தாய சேராக சேர்த்து புண்ணாக காட்சியளிக்கிறது. ஆகினால் இவள் சாதா செல்லி கிடையாது. இன்று முதல் சேத்துக்கால் செல்வி. இந்த செல்லியம்மனுக்கு மற்றொரு பெயர் சேத்துக்கால் செல்லி என்ற பெயராகப்பட்டது. சந்திரசேகர் நாயனரால் சூடப்பட்டது என்று பாமர மக்கள் அனைவரும் அறிய வேண்டும். இந்த சேத்துக்கால் செல்லியம்மனுடைய திருவிழா மிக சிறப்பாக நடக்கக்கூடிய இடம் மேல் மருத்துவ மதுராந்தகம் என்று சொல்லக்கூடிய மாநகரத்தில் ஆண்டுதோறும் இடைவிடாத திருவிழா சேத்துக்கால் செல்லியம்மன் திருவிழா வெகு சிறப்பாக நடக்கும்.
ஐயா ஐயா
செண்பகமே சண்பகமே என் பொதிகை தேடி வந்தோர் என் மேலே சிரிக்காதீங்க. மாட்டையெல்லாம் அப்படி நேரடியா பாத்துக்கிறதுனால தான் மாட்டுக்கு எந்த ஒரு நோய் நொடி வராதோ கட்டி காப்பாத்துறோம் நாங்க. காலையில எழுந்த உடனே முதல் பால் கண்குடி தான் கொடுப்போம். ஆரோக்கிய மில்க் நமது ஊரிருந்து தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தயிர் போட்டு பெய்தடித்தால் ருசியாக இருக்கும். ஓ ஹோ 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 ஹோ, மாட்டுக்கு தண்ணி காமிக்கிற வேற ஒண்ணும் இல்லை. அம்மா அடியோ ஐயோ, ஏய் மூத்தரகத்துல பெஞ்சீங்கன்னா பாய் டவுசர் இருப்பாங்க.
ஆமா, முதல் பால் இவன் தான் கண்ணுக்குட்டி கொடுப்பான், நம்மளா நாய்க்குட்டி பூனை குட்டி கொடுப்போம்.
ஐயோ பாம்பு சவுத் என்ன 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 பிரச்சனை? என்ன
தேவையா மூவாச்சா.
இன்னும் பேச்சுவார்த்தை என்ன செத்துரு, முடியலன்னா செத்துரு.
டேய் முடியலடா.
ஓ தர்சனம் ஒண்ணும் கிடையாது. வேஷாரத்துக்கு நிறைய பேர் இருக்கிறோம்.
டேய் பையா, நானும் அடி வயசுல இருந்து கத்தி கத்தி பேசுறேன்.
என்ன கத்திங்கடா? ஆ
என்னால வர வர பேச முடியலடா.
முடியல,
என்ன தொண்டையில என்னன்னு தெரியலடா, பிரச்சனை ஏற்பட்டுக்குதுடா.
நான் பாத்துக்கிறேன். 5 நிமிஷம் இரு வரேன். ஏங்க எத்த இங்கிருந்து பாஸ் ஆகணும் இல்ல மெயினுங்க. பேச்சு பேச்சு திகைத்து அப்படியே இருக்கு. ஏங்க தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கு.
ஐயா கிச்சு கிச்சு இருக்குதா? ஏய் கணக்கு ஏதாவது மருந்து இருந்தா சொல்லுடா.
சக்தி மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு பாப்போங்க. அம்மா சீ
கிச்சு மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்க தான் விளம்பரம்.
இல்லைங்க சாரி.
செக்ஸ் மாத்திரை சாப்பிடுனா. டேய்
ஐயா டேய் பையா, போச்சா
என்ன என்னண்ணா பேச்சுவார்த்தையில் விடும்.
போச்சா பாச்சுக்குதுடா.
என்ன பீ தூண்டுறியா?
இதுதான் வந்திருக்கிறா.
பிரியாணி பிரியாணிடா கோட்டை கொண்டு வந்து பீ தூண்டுறான். சும்மா பிரியாணிடா பாய், உருவுதுடா டே உருவுதுடா.
டேய் என் மனைவி வந்திருந்தா நேரம் வேலை வேலைக்கு எனக்கு அறுசுவை உணவு சமைச்சு சமைச்சு போட்டு என் மனைவி கேட்டாலே இந்த தேவடியா கேட்டாலே தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலைச்சங்கர் சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா இல்லையே அங்கங்க பாத்துக்கிறா பாரு, அங்கங்கே பாத்துக்கிறா பாரு. கவனிக்கிறா. ஆமா ஆமா
அப்படிப்பட்ட பெண்ணை நான் உரைத்தால் உன் கண் முன்னே தோன்றி காட்சி கொடுப்புன்னு சொன்னலடா.
சொன்னாலே
இந்த தேவடிய வார்த்தையை கேட்டு ஏன் அன்பு மனைவி ஆசை மனைவி மருதேக்கு நரபலி கொடுத்தேன். என் மனைவி வந்தா
ஆமாங்க.
எங்கடி சாப்பாடு?
சாப்பாடு செய்ய முடியாது, செய்ய முடியாது, முடியாதுடா.
சாப்பாடு செய்ய முடியாதா? முடியாத வார்த்தை கற்புக்கா உனக்கு நரபலி கொடுத்தேன். அடி பாவி, இந்த கல்லுக்கு மஞ்சளும் குங்கும தீபாராதனை போட்டு ஆராதனை செய்தனே. அப்படி என்றால் இது தெய்வமா? இது தெய்வமா? கிடையாது, இது வெறும் கல்லு. இந்த கல்லு மேல இந்த மாலை
அல்ல சட்னி அரிசி ஓணும்.
பெரியவர்களே பாருங்க, மிக கடுமையான காட்சி. 3 செங்கல் 3 தேங்காய் உடைச்சுக்காருன்னா அந்த தம்பி. இது மட்டும் இல்லாமல் அந்த கந்தன்காரோட நாடகத்திலும்
என்னயா 3 செங்காலு 3 தேங்காய் வச்சு அவனுக்கு 200 ரூபா கொடுத்துக்கிறான். மூங்கெல்லாம் அடி வர ஒரு 5 சக்காச்சி ஏந்து வந்து ஒரு 10 ரூபாய் கொடுக்கல.
எவ்வளவு வேணா?
என்னச்சுன்னா நீ ஆம்பளை கிடையாதுடா.
நச்ச ஆம்பளை கிடையாது.
டேய் வேணாண்டா, இவன் கையால சாப்பாடு செஞ்சு அதை நாம சாப்பிட்டு உயிர் வாழ வேணுமாடா?
தெரியாது போச்சு நம்ம முன்னாடி வந்து. ஆமாங்க, விஷம் வச்சே சா வச்சிருவாங்க.
வேண்டாண்டா, சாவடிச்சாலும் சாவடிச்சிடலாம்.
அவ பாக்குற பார்வை அப்படிதாங்க இது.
அடுத்து என்ன செய்ய தெரியுமா? ஒரு ஆலயத்திலே பக்தர் கூட்ட பெண்கள் என்ன செய்கிறார்கள்? தொட்டி தாலி கட்டி கணம் நன்றாக இருக்க வேண்டும், ஈழத்த மகன் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், குழந்தை வரம் வேண்டி திருமணத்தர நீங்க எத்தனையோ வேண்டுதலுக்காக உனது ஆலயத்தில் வெளியே நின்று வாயற்பட்டு நின்று மடியை மடிக்காணிக்கை பெறுகிறார்கள். பெற்ற காணிக்கை வேண்டுதல் என்ற பெயரில் உனது ஆலயத்தில் இருக்கக்கூடிய முன்னிலை செலுத்துகிறார்கள். அதற்கு மாறாக உலகாலும் நாயகி செல்லியாக செய்யக்கூடிய நீ இந்த பாமர மக்களிடத்தில் சென்று மடியேந்து மடிக்காணிக்கை பெற வேண்டும். பாமர மக்களும் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர வேண்டும், குடும்பத்தில் சுபநிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்று மனதில் எண்ணி செல்லியம்மனுக்கு இப்பெருவற்ற நிலையான வருந்தி உனக்கு ஆளுக்கு 5 10 போட்டாத போடியா
போக முடியாது, முடியாது.
கொண்டா சொன்னாய் பலபலக்குள் மூடுவாய் இழுத்து விட்டே ஓடுவாய்,
கோவிந்தா அண்ணா, கோவிந்தா
பலபலக்குள் மூடுவாய் இழுத்து விட்டே ஓடுவாய், ஓடு ஓடு ஓடு.
கோவிந்தா கோவிந்தா.
அம்மா, இந்த செல்லியம்மா உங்ககிட்ட மடியேந்தி வராம்மா. உங்களால கிடைச்ச காணிக்க 1 ரூபா 2 ரூபா 5 10 எந்த குறைந்தாலும் நினைச்சுக்கிட்டு இந்த செல்லி அம்மனுக்கு நீங்க எல்லாருமே மடி காணிக்க போடலாம். ஐயா எல்லாருமே போடலாம், அம்மா எல்லாருமே போடலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்து கல்லூரியில் இறந்த எங்கள் அன்பு மாணவியே ஸ்ரீமதியே, கடவுள் செய்த சதியோ உன்மேல் கருணை இல்லையோ அன்பு மாணவியே ஸ்ரீமதி.